Hello viewers, Malli serial promo பற்றி பார்க்க போகிறோங்க. அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கான்ட்ராக்டர் செல்வராஜ் வந்து மல்லியை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் நினச்சிட்டாரு. இந்த வேலையிலனா கூட மல்லிக்கு வேற ஒரு வேலை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுனால ஒரு ஃபுட் டெலிவரி கம்பெனியில் நம்ம மல்லியை கூட்டின்னு போயிட்டு, சார் நான் சொன்னேனே அந்த பொண்ணு இவங்க தான் அப்படின்ட்டு நம்ம மல்லியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. மல்லிக்கு தேவையான இதெல்லாம் சொல்லிகிட்ருக்காரு அவர். இந்த மாதிரி நைட்டில் ஃபுட் டெலிவரி பண்ணும்போது அந்த வீட்டில் ஒரு லேடி இருக்காங்களா, லேடியே டெலிவரி பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதனால தாம்மா உன்னை செலக்ட் பண்ணுறேன், நீ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு இப்போ நீ வேலையில் ஜாயின் பண்ணிக்கோன்றாங்க. நம்ம மல்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி எல்லாம் கொடுத்துட்டாங்க. மூணாவதாக வரப்போகிறது தாங்க நம்ம வெண்பா பண்ண அந்த பீஸா. அந்த டெலிவரியும் நம்ம மல்லிக்கே வருதுங்க. மல்லி அதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோயோ, விஜய் சார் பண்ணது எனக்கா வரணும், இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு துடியாக துடிக்கிறாங்க. நடக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக வெண்பாவோ இல்லை நம்ம விஜயோ வந்து வாங்க போகிறாங்க. ஆனால் மாஸ்க் போட்டனோ இல்லை ஹெல்மெட் போட்டனோ நம்ம மல்லி வந்து டெலிவரி பண்ண போகிறாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வெண்பா கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் வந்து மல்லி அம்மா மாதிரியே இருக்கீங்களேன்னுவாங்க. எதுவுமே பேசாத நம்ம மல்லி கண்டிப்பாக ஃபுட்டை கொடுத்துட்டு பீஸாவை கொடுத்துட்டு கிளம்ப போகிறாங்க. ஒரு கட்டத்தில் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட விஜய் அந்த கம்பெனிக்கு ஏன் போனேன் எதுக்கு போனேன்றதை இந்த ரேட்டிங்கில் கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மாதிரி விஷயந்தாங்க வரப்போகிற எபிசோட்ஸ்லாம் இருக்க போதுங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், மல்லி மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்றத பார்ப்போம்.